வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் திருத்தணி பேருந்து நிலையத்தில் அருகிலிருந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு ஃப்ளாட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. ஸோ வீடுகள் மத்தியில் அழகாக இருக்குது. அரக்கோணம் பேருந்து நிலையத்துக்கிலிருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தொலைவு தான். போகிற வழியில் பாருங்கள், கடைகள் இருக்குது. இப்போது மஹால் கட்டிட்டு இருக்காங்க. பெட்ரோல் பங்க்ஸ் இருக்குது. இங்கே லெஃப்டில் ஷாப்ஸுமே இருக்குது, கடைகளுமே இருக்குது. ஸோ இம்ப்ரூவ்மெண்ட்டான ஒரு இடம் தான். பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்க எல்லாமே இந்த இடத்த வாங்கி போடலாம். அழகாக வீடுகள் மத்தியில் இருக்குது flat. Sri Rajarajeswari matriculation higher secondary school இருக்குது. பக்கத்துலேயே பேருந்து நிலையமும் இருக்குது. ஓகேவா? பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த ரோடு வழியாக தான் இந்த பிளாட் இருக்குது. சரிங்களா? இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தாங்க. ஸோ அழகான ஒரு வீட்டு மனை, வீடுகள் மத்தியில் இருக்குது. அந்த வீட்டு மனைக்கு சுற்றியே கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பில்டிங்ஸ் அப்படிலாம் இருக்குது. என்னெல்லாம் ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சிறப்பம்சங்களாக சொல்கிறேன். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுமே இருக்குங்க. ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது, செவிலியர் குடியிருப்பு இருக்குது. ஸோ பாருங்கள், லெஃப்டில் தான் இருக்கும். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இங்கே. ஓகேவா? நம்ம உங்களுக்கு போய் நான் கிட்டவே காட்டுறேன். வெறும் பில்டிங் காட்டினாவே உங்களுக்கு புரியாது. ஸோ இந்த பில்டிங்கை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஃப்ளாட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நான் அந்த பிளாட்ல இருந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஜூம் பண்ணியுமே உங்களுக்கு காட்டுறேன். சரியா? ஸோ இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்பெஷாலிட்டியான ஒரு இந்த வீட்டு மனைக்கு அமைஞ்சிருக்குது. அழகான ஒரு வீட்டு மனை, சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் வீடுகள் மத்தியில் ஒரு வீட்டு மனையை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு ஏற்ற இடமா இருக்கும். சரிங்களா? ஸோ போகிற வழியிலே சர்ச்சஸ் இருக்குது, டெம்பிள்ஸ் இருக்குது. ஓகேவா? கவர்மெண்ட் லைப்ரரி இருக்குது. சட்டமன்ற அலுவலர் உறுப்பினர் உடைய இடம் இருக்குது. ஓகேங்களா? அலுவலர் ரூம் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சினா கூட பக்கத்துலேயே திருத்தணி அருகில் வந்து நீங்கள் திருத்தணியில் ரோட்டு ஓரத்தில் இடம் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஸோ அது வந்து உங்களுக்கு குறைஞ்ச விலையில் கிடைக்கிறது இன்னுமே பெரிய விஷயமா இருக்கும். சரிங்களா? அரசு ஆரம்ப தொடக்கப்பள்ளி இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்கள், கோவில்களுமே இருக்குது. ஸோ நம்ம ஒரு இடத்த வாங்குறோம்னா அதுக்கு தேவையான சிறப்பம்சங்கள் எல்லாமே இந்த வீட்டு மனைக்கு அமைஞ்சிருக்குங்க. கோவில்கள் இருக்குது, சர்ச்சஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, லைப்ரரி இருக்குது. ஓகேவா? ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகம் இருக்குது. பாருங்கள், நூலகம் நான் சொன்னால் போல இருக்கும். ஊராட்சி மன்ற அலுவலகம் அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிடுறேன். ஸோ எல்லாமே போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு வீட்டு மனையாகவே அமைந்திருக்கிறது. நீங்கள் ஒரு மெயின் ரோட்டில் இடத்த வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் அது அதிகமாக இருக்கும் விலை. ஸோ ஒரு ஆஃப் கிலோமீட்டர்ஸ் உள்ள குறைஞ்ச விலைக்கு இந்த வீட்டு மனை வந்திருக்கு. வீடுகள் மத்தியில் அமைஞ்சிருக்கு. அரக்கோணம், திருத்தணி, குருவராஜப்பேட்டை, சாலை, வேடல், ஓகேங்களா? ஸோ நாகவேடு, பருத்திப்பத்தூர். நீங்கள் உங்களுக்கு இடத்த பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதை நீங்கள் வாங்கலாம். அருமையான ஒரு வீட்டு மனை. சரிங்களா? ஸோ இங்கே தான் இருக்குங்க நம்மளுடைய வீட்டு மனை. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அளவு இந்த வீட்டு மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு நான் கல்லுமே காட்டுறேன் அந்த ஸ்கொயர் ஃபீட் அளவு. ஓகேவா? எந்த அளவுக்கு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு காட்டினார் போல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இங்கே தான் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் ஒருத்தர் வீடு கட்டியிருக்கிறாங்க. ஸோ வீடுகள் நிறைஞ்சு அமைஞ்சிருக்கிற ஒரு இடமா தான் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. இந்த அளவு தாங்க இந்த ஃப்ளாட்டு தான். சரிங்களா? நம்மளுடைய விற்பனைக்கு இப்பொழுது வந்திருக்கிறது. இதை நம்ம யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். பார்க்குறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ உடனே கால் பண்ணுங்கள்.
கீழே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துட்றேன். இதோட ரேட் எவ்வளோன்னு சொல்லி டிஸ்பிளேலுமே கொடுத்துட்றேன். நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். வீடியோவில் பார்த்த மாதிரி பாருங்கள். அந்த ஃப்ளாட்டை சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன், சரிங்களா? இதே போல் உங்களுடைய நிலத்தை வாங்கணும், விற்கணும், விளம்பரம் செய்யணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.